அனைவருக்கும் வணக்கம். துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளை வழியாக பூ மாலை தொடுக்கும் ஒரு வகுப்பு. பூ மாலை தொடுக்கும் வகுப்புனா அதாவது பூ கட்டுறது, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா? இது உங்களுக்கு தெரியும் தான். இதில் இன்னும் விதவிதமான வடிவமைப்பில் கட்டக்கூடிய ஒரு அழகான ஒரு பயிற்சி. ஏன்னா தமிழர்களுடைய வாழ்வியலே என்ன தெரியுங்களா? ஒரு கலைநயமிக்க ஒரு வாழ்வியல் தான் நம்மளுடைய வாழ்வியல், மரபு வாழ்வியல். தமிழர்களுடைய வாழ்வியலே கலை சார்ந்து தான் இருக்கும். செய்யறது, தனக்கு உண்டானதை தானே செய்யறது. அப்படி தான் இன்றைக்கி நம்மள்ட்ட எவ்வளோ விஷயங்கள் நம்மள்ட்ட இருக்குது. அதெல்லாம் இன்றைக்கி தொலைச்சிக்கிட்டே வரோம். ஏதோ பணத்தேடல், கையில் கருவியை வச்சுக்கிட்டே சுற்றுறோம். அதில் நமக்குள்ளே இயல்பாக இருக்கக்கூடிய கலை நம்மளுடைய என்ன சொல்கிறது, ஜீன்லேயே அது இருக்குது. அது அது செய்யணும்னு விரும்பினா போதும், அந்த கலை நமக்கு ஆட்படும். தமிழர்களுடைய உடல் அந்த ஜீன் கட்டமைப்பே அப்படி தான். அப்படிப்பட்டதில் இந்த பூமாலை தொடுக்கும் பயிற்சி இது வந்து இணைய வழியாக நமக்கு வழங்குறாங்க. உமாவதி அவர்கள் நமக்கு ஏற்கனவே அணையாடை பயிற்சியை சொல்லி கொடுத்தாங்க இல்லையா, அவங்க தான். இந்த பூ மாலை தொடுக்கும் பயிற்சி என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு இப்போ இந்த பகுதியில் உள்ளவங்க, இப்போ சென்னையில் வந்து ஒரு முழம் பூனா இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு கிடைக்கும். நான் பயணிக்கும் போது மனைவிக்காக வாங்கும் போதும் பார்த்துருக்கேன். இந்த கோயம்புத்தூர், ஈரோடு, இந்த பகுதி, கரூர், அந்த கரூரை தாண்டி அந்த பக்கம் போனாவே ஒரு முழம் பூ நூறுரூவா இரநூறுவா வரைக்கும்லாம் கூட சொல்கிறாங்க. உதிரி பூக்களாக வாங்கும்போது குறைவாக இருக்குது. உதிரி பூக்களாக வாங்கினோம்னா மிக குறைவாக இருக்குது. அப்போ அதை வாங்கிட்டு வந்து நமக்கு ஏற்றபடி அதை அழகாக கட்டி வடிவமைச்சு, அதாவது நீங்களே தொடுத்து நீங்களே உங்களை சூடி கொள்ளும்போது அதில் ஒரு திருப்தியும் ஒரு நிறைவும் இருக்குல்ல. அதை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கும்போது, அப்போ ஒரு அம்மா கட்டுறாங்க அப்படின்னா தன் மகளுக்கு கொடுக்கறதும், தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மருமகள், அப்புறம் அதான் அந்த பெண்களுக்குள்ளே அதை கட்டி கொடுக்கும்போது அதில் ஒரு மகிழ்ச்சியும் நிறைவும் வரும். இதை ஒரு ந விதவிதமான வகையில் அவங்க இதை ரொம்ப அருமையாக சொல்லித்தராங்க. நடுவில் என்ன கலர், வேறு கலர் பூக்களை என்ன நடுவில் வைக்கலாம், வட்ட வடிவில் பண்ணுறது, அப்புறம் தோரணங்கள், வாசலில் கட்டக்கூடிய தோரணங்கள், அதாவது பூக்களே கட்டக்கூடிய தோரணங்கள், இது எல்லாமே அவங்க ரொம்ப அழகாக சொல்லித்தராங்க. இது நம்ம துருவம் நல்வாழ்வு அறக்கட்டளை வழியாக இணைய வழியாக நமக்கு இது உங்களுக்கு வழங்கப்படுது. இதற்கு கட்டணம் வந்து உங்களோட விருப்ப கட்டணம் தான். இதற்கு குறிப்பிட்ட கட்டணம் இவ்வளோலாம் இல்லை. நீங்கள் விரும்புகிறத செலுத்தலாம். அதற்குண்டான அறிவிப்புகள், இந்த வகுப்பு எப்போ அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் அதில் இணைஞ்சு குழுவில் இணையணும். முதல்ல விருப்ப கட்டணம் செலுத்தி குழுவில் இணைக்கப்பட்டு அவங்க அந்த ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே சொல்லுவாங்க வழிமுறைகள், இது இதெல்லாம் நீங்கள் வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லி வாங்கி வச்ச பிறகு அந்த வகுப்பு ஒரு நாள் ஒரு மாலை வேளையிலையோ எந்த வேலைன்றது இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அப்படி வழங்கப்படுறது தான் இந்த வகுப்பு, பூ மாலை தொடுக்கும் பயிற்சி. நன்றி.
இதன் பிறகு வீடியோ பதிவு இல்லாமல் குரல் பதிவாக இருக்கும். அதாவது இந்த பூமாலை இந்த தொடுக்கக்கூடிய ஒரு வகுப்பை மிக முக்கியமாக முன்னெடுக்க காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்குள்ள பிள்ளைகள், வயசு பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் முக்கியமாக புற விஷயங்கள்லேயே ரொம்ப அதிகமாக ஆட்பட்டு, அதாவது ஊடகங்கள்லையும் மொபைல்லையும் இப்படியே இருந்துகிட்ருக்கிறது, ஒரு நிதானத்தன்மை இல்லாமல், தன்னை தான் உணரக்கூடிய நிலை இல்லாமல் இன்றைக்கி சிறு வயதிலேயே இந்த தைராய்டு என்ற சுரப்பி தொந்தரவுக்குள்ளாகுது. சின்ன பிள்ளைங்களுக்கே தைராய்டு சீர்நிலை கேடுகள்லாம் இன்றைக்கி இருக்குது, பெரியவங்களுக்கும் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது அந்த காலத்தில், அந்த காலம் கூட சொல்ல முடியாது, கொஞ்சம் சில நாட்கள் முன்னதாக நம்ம வாழ்க்கையில் இருந்த இந்த பூ தொடுக்கிற விஷயங்கள், இதை அந்த விரல்களில் அந்த நூலை மாட்டி செய்யும்போது பார்த்திங்கன்னா உட்காரதே நேராக உட்காந்து செய்யக்கூடிய ஒரு இருக்கை நிலையில் தான் செய்வாங்க. அப்போ முதுகும் நல்லா வலுவாக இருக்கும். அதே போல் இது கட்டும்போது இடது மூளை வலது மூளையோட செயல்பாடுகளும் ரொம்ப சிறப்பாக செயல்படும். இதில் ஒரு மறைமுகமான ஒரு விஞ்ஞானம் நம்ம சொல்லிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு செயலும் இதில் நடக்குது. முக்கியமாக மாலை வேளையில் பெண்கள் கண்டிப்பாக பூ சூடணும் தலையில், வாசனை உள்ள பூக்கள். அதில் உள்ள இன்னைக்குள்ள பெண் பிள்ளைகளை கேட்டால் பூ வைக்கிற பழக்கம்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா, அந்த பிள்ளைகளுக்கு பிறப்புறுப்பு, அதாவது யோனி இருக்கு இல்லையா, அந்த பிறப்புறுப்பில் ஒரு வறட்சி தன்மையும் ஏற்படுது. இன்றைக்கி உள்ள மருத்துவத்துக்கு வர பிள்ளைங்களுடைய நாங்கள் அந்த கால்லேயே பார்ப்போம், அதுலேயே தென்படும். அப்போ கேட்டோம்னா ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வெள்ளைப்படுதல், இப்படிப்பட்ட விஷயங்கள். இதனால் குழந்தை பேரே தள்ளி போகுது. திருமணமான இளம் பெண்களுக்கே பார்க்குறோம் அந்த பிறப்புறுப்பில் உள்ள வறட்சித்தன்மை ஏற்படுது. இந்த வறட்சித்தன்மை போகிறதுக்கு தலையில் பூ சூடினாவே அது சரியாகும். அதை தான் அவங்களுக்கு மருத்துவமாக சொல்கிறது. வாசனை உள்ள பூக்களை தினமும் வாங்கி கொடுங்க, கணவர்கிட்ட சொல்லுவோம் வாங்கி கொடுங்க. தலையில் வச்சுட்டு நைட் இரவு தூங்கும்போது கூட அதை எடுக்கக்கூடாது, தலையில் வச்சபடியே தூங்கணும். அந்த வாசனை, அதாவது பூக்கள், மல்லி முல்லை இந்த மாதிரி வாசனை உள்ள பூக்கள், அந்த பூக்களுடைய வாசனை இருக்குல்ல, அதுவே வந்து வெப்ப மிகுதியால் வெளிப்படுறது தான் வாசனை. இப்போ நீங்கள் இந்த பூக்களே பாருங்கள், நீங்கள் ஊட்டி கொடைக்கானல்லாம் போங்க, அங்கே எவ்வளோ பூக்கள் இருக்குது, ஆனால் ஒரு பூலையாவது வாசனை இருக்கான்னு பாருங்கள், இருக்காது. ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஒரு பெண் தலையில் சூடி நம்மளை கடந்து போனாவே அந்த வாசனை நம்மளை இழுக்கும்.
இந்த பூக்களுடைய வாசனைக்கு தான் நம்மளுடைய மரபுலையும் முதலிரவு அறையில் வெறும் பூக்களாக, வாசனை உள்ள பூக்களாகவே வச்சது. இதிலெல்லாம் பார்த்துருப்பீங்களே, ஆண்கள் கையில் சுற்றிட்டு வருவாங்க அப்படின்னு. அந்த வாசனை இழுக்க இழுக்க வெப்பம் மிகுதியாகி அந்த காம உணர்ச்சிகள் அழகாக மேலோங்கும். அதுதான் உணர்ச்சி அப்படின்னு சொல்லுது. உணர்ச்சிகள் இன்றைக்குள்ள பெண்களுக்கும் நிறைய மரத்து போகுது. அது இன்றைக்குள்ள வாழ்க்கை முறையில் பெட்டில் படுத்து தூங்குறது, இந்த அணையாடைகள், பெரு நிறுவனங்களுடைய அணையாடைகளை வாங்கி அணிவது, இதிலெல்லாம் அந்த உறுப்பில் உள்ள உணர்ச்சி தன்மைகள் மரத்து போய் வறட்சியும் ஏற்பட்டு தாம்பத்தியம் இருக்கிறப்ப ரொம்ப அதிகமான வலியோடையும் வேதனையோடையும் இருக்கிறத பார்க்குறோம். அதனால் இந்த வகுப்பில் முக்கியமாக வீட்டில் உள்ள பெண் பிள்ளைகளை இந்த வகுப்பில் கலந்துக்க சொல்லுங்கள், கற்றுக்க சொல்லுங்கள். ரொம்ப முக்கியம். அவரவருக்கு தேவையானதை பூ தொடுக்கிறது. அதே போல் பெண்கள் வந்து இந்த மெனோபாஸ் சொல்லுவாங்க இல்லையா, மாதவிடாய் முடிவுக்கு வர காலங்களில் ரொம்ப மன அழுத்தம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்களுடைய மாதவிடாய் காலங்கள்லேயே இருக்கும். அதுவும் மாதவிடாய் முடிவுக்கு வர பெண்கள் இருக்குங்களா, மெனோபாஸ், அந்த டைமில் இருக்கிற பெண்களுக்கு உண்டான மனநிலையே வேறு மாதிரி இருக்கும். அப்போல்லாம் தினமும் அந்த பூக்கள், வாசனை உள்ள பூக்களை அதிகமாக தலையில் சூட சூட பூக்களுடைய வாசனைகளே மனதை மாற்றும். அந்த ஹார்மோன் இன்பேலன்ஸ்லாம் பூக்கள் சூடுறதுனாலேயே வராது. இந்த மாதிரி இது தினமும் பூக்கள் தலையில் சூடக்கூடிய பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட தொந்தரவுகளே வராது. அவ்வளோ முக்கியமானது தலையில் பூ சூடுறது பெண்கள். அதனால் இந்த வகுப்பை கற்றுக்கிட்டு ஒரு கலைநயம் மிக்க வாழ்க்கை தான் நம்மளது அழகான வாழ்க்கை, தமிழர் வாழ்க்கை. இதை முழுமையாக வாழணும். இந்த வகுப்பில் கட்டாயம் திருமணமான ஆகும் நிலையில் உள்ள பெண்கள், வயதுக்கு வந்த பெண் பிள்ளைகள், இவங்கெல்லாம் இந்த இதை கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு அவங்க தினமும் அந்த பூக்கள் தொடுக்கும்போது அந்த சுரப்பிகள், உடலில் உள்ள சுரப்பிகள்லாம் சரியாக சுரக்க ஆரம்பிக்கும். எவ்வளோ அழகான ஒரு வாழ்க்கையை நமக்கு முன்னோர்கள் கொடுத்தது. அதில் வாழணும் தானே. ஏதோ நாகரிகன்ற பேரில் இதெல்லாம் பிடிக்காது, நான் வைக்கிறது இல்லைன்றதெல்லாம் சொல்லிக்கிறது பெருமையாக இன்றைக்குள்ள பெண் பிள்ளைகளும் பெண்களும் சொல்கிறத நம்ம பார்க்குறோம். வாழ்க்கையை தொலைக்கிறீங்க நீங்கள்லாம். அழகானது வாழ்க்கை, அது முழுமையாக வாழணும். பூ மாலை தொடுக்கும் வகுப்பில் பெண்கள் அனைவரும் பங்கேற்று கற்றுக்கொண்டு வாழ்க்கையை அழகாக வாழுங்க.